ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. அந்நாட்களில் மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிற பொழுது வாசல் காக்கிற ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானும் தேரேசும் வர்மம் வைத்து ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைப்போட வகை தேடினார்கள். இந்த காரியம் மொர்தெகாய்க்கு தெரிய வந்ததினால் அவன் அதை ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு அறிவித்தான். எஸ்தர் மொர்தெகாயின் பேரால் அதை ராஜாவுக்கு சொன்னான். இதில் ஒரு மிகப்பெரிய காரியம் ஒன்று அடங்கியிருக்கிறது. பிக்தானும் தேராசும் ராஜாவின் வாசல் காக்கிற பிரதானிகள். இந்த ரெண்டு பிரதானிகளும் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேலே வர்மம் வைத்து கைப்போட பிளான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவரை தீர்த்து கட்டுறதுக்கு ஒரு பிளான் நடந்துகிட்ருக்குது. இது எப்படியோ மொர்தெகாய்க்கு தெரிய வந்துருச்சு. ஒருவேளை அவங்க ரெண்டு பேர் பேச கேட்டாரோ அல்லது வேறு யாரோ பேச கேட்டாரோ நமக்கு தெரியாது. இது மொர்தெகாய்க்கு தெரிய வந்துச்சு. மொர்தெகாய் தன்னுடைய அண்ணன் மகளாகிய தற்போதைய ராஜாத்தியாக இருக்கிற எஸ்தருக்கு அதை அறிவிக்கிறார். எஸ்தர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்கு தெரிஞ்ச மாதிரியே அந்த விஷயத்தை போய் சொல்லலை. தனக்கு அந்த காரியம் நேரடியாக கிடைத்த மாதிரியோ, தான் அதை சம்மந்தப்பட்டு அந்த ரெண்டு பிரதானிகள் பேசிக்கொண்டதையோ வேறு ஏதோ ஒரு விதத்தில் கிடைச்ச மாதிரி சொல்ல, ராஜாத்தி எஸ்தர் அதை மொர்தெகாயின் பேரிலே ராஜாவாகிய அகாஸ்வேருவுக்கு அறிவிக்கிறார். இப்போ ராஜாவாகிய அகாஸ்வேரு அதை விசாரிக்கிற பொழுது அந்த விசாரணையிலே பிக்தானும் தேராசும் இப்படிப்பட்ட யோசனை உடையவர்களாய் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேலே வர்மம் வைக்கலாம், வர்மம் வைத்து கைப்போடலாம் என்று திட்டமிட்டு இருக்கிற காரியம் உறுதி செய்யப்படுகிறது. இப்படி உறுதி செய்யப்பட்ட பிற்பாடு இதை குறித்து பெரிய சம்பவங்கள் நடக்கிறது. இந்த குறிப்பிட்ட பகுதியில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அடுத்தவங்க செய்கிற ஒரு காரியத்துக்கு அடுத்தவர்களுடைய பெயருக்கு போக வேண்டிய மகிமை, அல்லது அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கனம், அடுத்தவர்களுக்கு சேர வேண்டிய புகழ்ச்சி, அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை, அல்லது அடுத்தவர்களுடையதை எதையும் நம்முடையதாக எடுத்துக்கொண்டு பாராட்டக்கூடாது. எனக்கு ஒரு அருமையான தேவனுடைய ஊழியக்காரி அம்மாவை தெரியும். அவங்களுடைய பெயர் டாக்டர் எஸ்தர். அவங்க எனக்கு 3 காரியங்களை நிறைய சம்பாஷிக்கும் போது நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. சொல்லும் போது ஒரு காரியம் இன்றைக்கி அது உங்களுக்கு இந்த காரியத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறோம். ஒன்று, do not touch another glory. அடுத்தவர்களுடைய கனத்தையும் மகிமையும் நாம் தொட்டு கூட பார்க்கக்கூடாது.
இது மொர்தெகாய் அறிவித்திருந்தாலும் எஸ்தர் மொர்தெகாயின் பேரில் அறிவிக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் அடுத்தவங்க செயலை, அடுத்தவங்களுடைய உழைப்பை தன்னுடைய உழைப்பு என்று சொல்லி காட்டி பேரையும் புகழையும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்வையும் சம்பாதித்துக் கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கோம். இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யலாமா? வசனம் சொல்லுகிறது, பிறனுடைய யாதொன்றையும் இச்சியாது இருப்பாயாக. நம்ம நிறைய நேரம் மற்றவங்க செய்கிற வேலைக்கான புகழ்ச்சியை நாம் எடுக்கிறோம். உழைக்காமலே அந்த உழைப்புக்கான ஊதியத்தை எடுக்கிறோம். உழைக்காமலே கிடைக்க வேண்டிய கனம், யாருக்கோ கிடைக்க வேண்டிய கனத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். எந்த காரியத்திலும் நாம் ஒன்றும் செய்யாமல் அடுத்தவங்களுடைய பிரயாசத்தின் பலனை நாம் எடுக்க முயற்சிக்கிறோம். பல நேரம் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். இது எவ்வளோ பெரிய பாவம் இல்லை? ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிதானமாக கவனிக்கணும். நிச்சயமாக உங்கள் சொந்த வாழ்க்கைக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறேன். ஒரு அருமையான ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட சாதனையை, சாதனை சொல்லலாம், கர்த்தருக்குள்ளே எதை செஞ்சாலும் சாதனை தானே, அவர் செய்து முடித்து விட்டு வருகிறார். அவர் பெரு காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு, வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியல, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்து முடித்து விட்டு தன் வீட்டுக்கு வருகிறார். அதை கேள்விப்பட்ட அந்த பகுதியை சார்ந்த சில நண்பர்கள், அவரோட வயதில் இளையவர்கள் தான், அவருடைய பிள்ளை வயது உடையவர்கள்னு வச்சுக்கோங்களேன். அவங்க போய் அந்த காரியத்துக்காக நன்றி சொல்லி அவரை வாழ்த்தி விட்டும் தேவனுக்கு நன்றி சொல்லவும் ஜெபித்து விட்டு வருவதற்காக கடந்து போகிறாங்க. இப்போ அவங்க பேர் என்ன சொல்ல தெரியுமா? அனனியா, மிஷாவேல், அசரியான்னு சொல்லுவோம். ஏன்னா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற பெயர் வந்து நேபுகாத் நேச்சாருடைய பாபிலோன் தேசத்தின் தெய்வங்களின் பெயர் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இவங்களுடைய உண்மையான பெயர்லேயே சொல்லுவோம், அனனியா, மிஷாவேல், அசரியா. இவங்க 3 பேருமே போய் அந்த அருமையான நபரை சந்திக்கிறாங்க. அவங்க கண்டு செய்து வந்த மற்ற காரியங்களை குறித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஜெபிச்சுட்டு அந்த காரியங்களை குறித்து பேசி கொண்டு இருக்கும்போது இந்த அசரியா, அவர் கடைசி அவர் பேர் வருது இல்லையா, அவர் சின்னவர், அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீங்கள் இந்த காரியத்தெல்லாம் அப்படி போய் செஞ்சுட்டு வந்தீங்களே, ஏன் இந்த காரியத்தை நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த காரியத்தை அவர் அந்த காரியத்தை செய்யலாம் என்று உற்சாகப்படுத்தி அந்த வார்த்தையை பதிவிடுகிறார். இந்த யோசனை எல்லாருக்கும் அந்த இருந்த 4 பேர் உடன்பட்டார்கள். அந்த அனனியா, மிஷாவேல், அசரியா உள்பட அங்கே அந்த மற்ற காரியத்தை சாதித்து வந்து கர்த்தருக்காக செய்துட்டு வந்து அந்த நபர் அங்கே இருக்கிறார். சரி, எல்லாரும் உடன்படுகிறார்கள். இதுக்கு சீக்கிரமாக இந்த காரியத்துக்கு கர்த்தர் எல்லா காரியங்களையும் அனுகூலப்படுத்துகிறார். இந்த காரியங்கள் அந்த அசரியா சொன்னது போலவே கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடத்தி முடித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் அவங்க பிரயாணப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்கள் தோறும் போயிற்று கால் வைத்து செபித்து முடித்து விட்டு வருகிறார்கள். வந்து சனிக்கிழமை காலையில் சொந்த ஊருக்கு வந்து ரீச் ஆயிடுறாங்க.
இப்போது மறுபடியும் சண்டே சர்வீஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப இவங்க இந்த காரியங்களுக்காக இப்படி இந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி இது செய்து முடித்தபடியினால கடவுளுக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த காரியங்களை குறித்து ஒரு thanks giving meeting ஒன்று நடத்துகிறாங்க. இந்த மீட்டிங் நடக்கும்போது நான் முதல்ல சொன்ன இல்லையா, ஒருத்தர் வெளியெல்லாம் போய் வந்துட்டாருன்னு சொல்லி, அவர் தான் இந்த மீட்டிங்கை, அவர் தான் சீனியர் இல்லையா. அப்போ அவர் இந்த ஆர்கனைஸ் பண்ணும்போது டெஸ்டிமனி சாட்சி சொல்ல நேரம் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னா, அனனியா மிஷாவேல் அசரியா வந்தாங்க, இந்த காரியத்தை நம்ம எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த அசரியாவின் வாயிலே இந்த வார்த்தையை போட்டு அவர் மூலமாய் கர்த்தர் பேசி இந்த வார்த்தையை நாம் எடுத்து இந்த வார்த்தையின்படி நடத்தினோம். அவரவர்னு சொல்ல தேவையில்லை, இந்த அசரியா மூலம் இந்த வார்த்தை வெளிப்பட்டதுங்க, ஜெபம் பண்ணோம், கர்த்தருக்கு சித்தமானது வாய்க்க பண்ணினார் அப்படின்னு கூட சொல்ல அவருக்கு மனசு இல்லை. 45 ஆண்டுகால அனுபவங்கள், 100 ஆண்டுகால அனுபவங்கள், அல்லது என் கிறிஸ்துவோட நடந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் அடுத்தவங்களுடையதை நம்ம அடுத்தவர்களுடையதை அடுத்தவர்களுக்கு கொடுக்க நமக்கு இன்னும் மனசு இல்லை. அடுத்தவங்களுடையதை நம்ம இன்னும் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மனசு நமக்கு இன்னும் வரவே இல்லை. இஸ் சீனியர்னு சொல்லிக்கிறவங்களுக்கு கூட வரல. அல்லேலூயா. அந்த அசரியா ஒன்றும் அதுக்காக கலங்கலை, அதுக்காக ஃபீல் பண்ணார். என்ன அப்படின்னா, இப்படி சீனியராக இருக்கிறவர் இந்த விஷயத்தையே மறைக்கிறார் அப்படின்னு சொல்கிறது தான். அந்த அனனியாவும் மிஷாவேலுமே சொன்னாங்க, அன்றைக்கி நீங்கள் தானே இந்த வார்த்தையை சொன்னீங்க, அதை உடனே பிடிச்சிக்கிட்டாரு. அசரியாவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன வார்த்தையை பிடிச்சிக்கிட்டாரு, உடனே இது கர்த்தர் வாய்க்க பண்ணார், ஏன் ஒரு வார்த்தை இந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து தான் புறப்பட்டதுன்னு சொல்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லி இந்த அனனியாவும் மிஷாவேலும் அசரியாவை பார்த்து கேட்டாங்க. இந்த அசரியா என்ன சொல்கிறது, அது அவருக்கே தெரியணுங்க, சீனியராக இருக்கிறவருக்கு இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சும் ஏன் அப்படி பண்ணுறாரு நமக்கு தெரியல. புகழ்ச்சியை நம்ம விரும்பக்கூடாது, ஆனால் அடுத்தவங்க புகழ்ச்சியை நம்ம எடுத்துக்கூடாது. கனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம், தப்பு கிடையாது. எந்த கனத்தை? உங்களுடைய வேலைக்குரிய கனத்தை, நீங்கள் செய்தவைகளுக்குரிய கனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தவங்க செஞ்சதை நாம் எடுத்துக்கிற கூடாது. கேட்ரிங் சர்வீஸ் வச்சு நடத்துவாங்க இல்லையா, உள்ள சமையல்காரன் அனலில் வெந்து வேக்காட்டில் எல்லாத்தையும் சமைச்சு வெளியே அனுப்புவார், அவர் வெளியே வரமாட்டார். ஆனால் பேர் யாருக்கு? கேட்ரிங் ஓனருக்கு போடுங்க, உங்கள் கேட்ரிங் ரொம்ப சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. அவர் கூலிக்கு வேலை செய்கிறாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்காக வேலை செய்கிறோம். அடுத்தவங்களுடைய கனத்தை, அடுத்தவருடைய இடத்தை, அடுத்தவர்களுடைய நேரத்தை, அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை, அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவியை, அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்புகளை தட்டி பறிக்காதீர்கள், நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவங்களுக்கு நாம் எடுத்துக்கிட்டே இருந்தால் கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் மொத்தமாக நம்ம கிட்ட இருந்து எடுத்துருவார். அப்போ நீங்கள் உட்கார்ந்து அழுவீங்க.
உனக்கு என்ன இருக்குதோ அது போதும். உங்கள் மூலம் வெளிப்பட்டால் அது உங்களுக்கு சொந்தம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வெளிப்பாடு இல்லையா? கர்த்தர் கொடுத்த வெளிப்பாடு தான். ஆனால் எப்போவுமே நம்ம அடுத்தவருடைய வெளிப்பாடுகளை நமக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது. அந்த மொர்தெகாய்க்கு கிடைத்த காரியத்தை எஸ்தருக்கு அறிவிக்கிறார். எஸ்தர் அதை மொர்தெகாயின் பேரில் அறிவிக்கிறார்கள். பின் நாட்களிலே அந்த ஆமானுடைய சதி நாசமுகள் முறியடிக்கப்படுகிறது. மொர்தெகாய் கனப்படுத்தப்படுகிறான். எவ்வளோ விஷயம் இல்லையா? கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார் இல்லை? நம்ம அடுத்தவங்களை வளர விடாமல் அடுத்தவங்களுடைய கனத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கான கனத்தை கர்த்தர் வேற ஒருத்தரை வச்சு எடுத்துருவார். உங்களை உயர்த்தணும்னு அவசியம் அவருக்கு இல்லை. நீங்கள் உண்மை இல்லாதவராக போயிடுறீங்க. அடுத்தவங்களுடைய கனத்தின் மேலே, அடுத்தவங்க பொருட்கள் மேல் உங்களுக்கு ஆசை இருக்குது. பிறனுடைய இச்சிக்கிற ஒருவனுக்கு ஏன் கர்த்தர் கொடுக்க வேண்டும் இல்லையா? இந்த அசரியா ஒன்றும் கர்த்தருக்காக கர்த்தருடைய விஷயத்தில் சந்தோஷப்பட்டாரே தவிர, இந்த மனுஷன் இப்படி ஏன் மூத்தவர் இப்படி நடந்துக்கிட்டாருன்னு ஃபீல் பண்ணாரே தவிர மற்ற காரியம் அவர் மேலே எந்த கோபம் வருத்தம் இந்த நாள் வரைக்கும் அவருக்கு இல்லை. அடுத்தவங்க மூலம் வர வெளிப்பாடுகளை அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி செய்ய கற்றுக்கொள்வோம். இது இன்னார் தான் வெளிப்படுத்தினார்னா இன்னார் தான் மொர்தெகாய் மூலம் தான் அந்த காரியம் எனக்கு தெரிய வந்துன்னு சொன்னால் மொர்தெகாய் பேர் சொல்லுங்கள். யார் மூலம் அந்த காரியம் வெளிப்படுதோ அவங்களது சொல்லுங்கள். அடுத்தவங்களது நம்ம எடுக்க என்றைக்கும் நமக்கு உரிமை கிடையாது. அடுத்தவருடைய சொந்தம் கொண்டாடுவதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது இல்லையா? இதுக்காக கர்த்தருக்குள்ள அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இதுக்காக கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை தினமும் வந்து நான் ஒவ்வொரு ஓய்வு நாள் தூரம் வந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். எச்சரிக்கையாக இருப்போம். நல்லா கர்த்தரை ஆராதிக்கிறோம், ஆனால் உண்மை இல்லாமல் என்ன பிரயோஜனம்? இன்னும் அந்த இச்சை மாறலை, அந்த பெருமை மாறலை, நான் மட்டும்தான் குணம் மாறலை. இன்றைக்கி நிறைய தலைவிரித்து ஆடுகிறது அநேக தலைவர்களுக்குள்ள. தன்னை தவிர வேற ஒருவன் இந்த ஸ்தானத்துக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் சவுலை போல அலைந்து திரிந்து தாவீதை துரத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக தாவீது ஓட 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 ஒரு நாளும் தாவீது சோர்ந்து போகலையே. அவர் நாட்கள் வந்துச்சுங்க, அது வரையும் ஓடிட்டு தான் இருந்தார், ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்கள் துரத்துற ஒருவேளை சவுல் மாதிரி தாவீது துரத்திட்டு இருக்கல பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் துரத்திக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்கள் நாட்கள் முடியும் போது தாவீது நாட்கள் ஆரம்பமாயிடும். ஒருவேளை தாவீது போல நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, இன்னும் பயப்படாதீங்க, உங்களை துரத்துறவங்களுக்காக கலங்காதீங்க. தாவீது போல பொறுமையாக இருங்க. தேவன் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேல் கை போடுவது எப்படின்னு சொல்லி தாவீது பயந்தான் போல அந்த பயத்தோடு, கர்த்தருக்குரிய பயத்தோடு இருப்போம். ஒரு நாட்கள் அவருடைய நாட்கள் முடியும். ஒரு நாள் வரும், அவங்க நாட்கள் முடியும், உங்கள் நாட்கள் ஆரம்பமாகும். Do not touch another glory. அடுத்தவருடைய மகிமை, அடுத்தவருடைய கனம், அடுத்தவருடைய புகழ்ச்சி, அடுத்தவருடைய வரும், அடுத்தவருக்கு சேர வேண்டிய எதையும் நீங்கள் எடுக்க முயற்சி பண்ணாதீங்க. உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாக இருங்க. நம் தேவன் உண்மை உள்ளவர், அவருக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.